அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் வாழ்க, பரமலை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
திருமூல தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பட்டு அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் அவதாரம் வாசி வசப்பட்ட வள்ளலாரின் வழித்தோன்றல் குருநாதர் சிவராஜ ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுல்ல இடைக்காடர் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான்.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணர் முக்கியமாய் தேவர், முப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமில்ல பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் முருகரே அரங்கர்
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷினமா என்றென்றோது அஸ்த சித்துதனை இவார் கொளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்திரலா கைகொள்வார்கள்.
அகத்திய மகரிஷி சித்தனை இவ்வாறு அகத்தியரே காசாய் வேடைவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னை நீட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தென்னடிக்கு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு அகத்தியர் தான் மிக்க ஆயிரத்தி எட்டு அகத்தீசாய நம.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்தில் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி மேலும் வழங்கப்படும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு காரப்பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு சுந்தரேச சர்மா ஐஸ்வர்யா அம்மா தம்பதியர்கள், மகன் ரஷிதன், மகள் ரஷிதா, மகன் வேதாஸ்கந்தர் குடும்பத்தார்கள். அவங்க வீடு இருக்கிறது சா சிருங்கேரி சாரதா திருமணமும் தியாகராஜ நகர்ல சாமி வந்திருக்கிறாங்க. சுந்தரேச சர்மா குருக்கள் அவங்க குடும்பத்தார்கள். உயர்திரு சுந்தரேச சர்மா ஐஸ்வர்யா அம்மா தம்பதியர்கள், மகள் ரஷிதா, மகன் வேதாஸ்கந்தர் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரை வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த பதினோரு வருடங்களாக ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அம்மா அப்படி வெளியே வா.
போட்டு அப்படி போங்க, அப்படி அப்படி வந்து வாங்கம்மா.
பைக் யார் உள்ளது? ஜூபிட்டர் பைக்.
ரெண்டு பேரும் போங்க. அப்படி முன்ன வாங்க, முன்ன வாங்கம்மா.
வருவாங்க. அம்மா தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்கம்மா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க எல்லாரும்.
அகத்தியர் sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அன்னதான உபயதாரர் உயர்திரு சுந்தரேச சர்மா ஐயா,
முருகர் முருகர் கொடுக்குறார், முருகர் கொடுக்குறார்.
மகள் ரட்சிதா, மகன் வேதாஸ்.
அதெல்லாம் சொல்லவே வேண்டாம். நீங்க முருகர் கொடுக்குறாரு, நான் பேரே சொல்லலையே உங்களுக்கு எப்படி சொன்னீங்க? நீங்க வலது கை தூக்கி விளையாடுங்க கேட்கிறாங்க, தெரியவே இல்லை. வாங்க
வாங்கம்மா.
முருகர் வழங்குற
அகத்தியர் sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அந்த குருநாதர் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில கடந்த பதினோரு வருடமா நடைபெற அன்னதானம் ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக
மூலிகை கஞ்சி இருக்கு, பொரியல் இருக்கு, வாங்கிக்க.
வாங்கிடுங்க.
ஊறுகாய்.
ஆமா ஆச்சு சாப்பிட வேணும்ல, இந்தாங்க இதை வாங்கிடு. அம்மா இல்ல கையில வைங்கம்மா. இந்த ஒரு ஆளு கொடுத்து முடிச்ச பிறகு நான் உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு என்னம்மா ஆச்சியா தாங்க வைங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்திருக்கு, எந்த ஊரு?
ஏன் செருப்பு
கைத்தார் என்ன செய்து?
மாசமா
சரி நான் பிடிங்கம்மா, வாங்கிடுங்க. வேற என்னம்மா வேணும்? தயிர் சாதத்துக்கு பாத்திரம் கொடுங்க, திறந்துட்டாங்க. அங்க கஞ்சி வாங்கிடுங்க, போட்டு அப்படியே அடுத்த ஆள் போங்க.
வாங்க மேலே வேணாம்மா, கஞ்சி வாங்கி இப்படி வா, இப்படி வேணும்.
சாப்பாடு
செருப்பு எடுத்து போட்டு செருப்பு
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் கொடுங்கம்மா. சுடுது பார்த்து குடிச்சுடுங்க. அம்மா இருங்க, வாங்கிடு. அதான் அவசரப்படாதீங்க. அக்கா அக்கா கொஞ்சம் பின்னால தள்ளி போங்களா, அங்க தள்ளி நின்னுங்க.
என்னடா
என்ன வாரம் அவங்களுக்கு சுடுது பார்த்தீங்களா, வயசானவங்க மேலே போட்டுற தள்ளி நின்னுங்க, அவசரப்படாதீங்க.
என்னடா
ஆ வாங்கிடுங்க, பார்த்து சுடுதுமா அந்த பக்கம்
இப்படி வாங்க.
அம்மா பையன் வா, இங்க வா, இப்படி வா, வாரமா வா.
வேங்கம்மா.
சாமி வெளியே இருக்காங்க. ஆச்சியா, இதுல தயிர் வேணுமா? ஆ சரி. எந்த ஊரு? ஆ கள்ளக்குறிச்சி பக்கமா. என்ன செய்யுது பாப்பாக்கு? சரி ரைட்.
வாங்க.
தண்ணி புடிச்சுக்கிட்டீங்கன்னா குடிக்க நல்ல தண்ணி வேணா அஞ்சு லிட்டர் இருக்கேன். ஐயா வாங்க இருக்கேன் வாங்க. நல்ல சுடு பார்த்து முருகான்னு சொல்லி முருகா முருகான்னு சொல்லி வாங்கிடுங்கம்மா. சுரேஷ் பாட்டுல கொடுப்பாப்ல.
இருக்கிறீங்களா?
வாங்க முருகான்னு சொல்லி. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க. யாருமே செய்து என்ன செய்து? எந்த ஊரு? செங்கோட்டையா?
அப்படி ஏறணும் இங்க வாங்க. இந்த பக்கம் வாங்க.
இதுல நில்லுமா, கை அங்க போய் வாங்க.
இந்த பக்கம் வாங்க.
வேற எதுவும் வேணுமா? அங்க வைங்க.
வாங்க வாங்க.
சுரேஷ் இவங்களை அனுப்பி புதுசு இவங்க.
இங்க வாங்க. இந்த பக்கம் வாங்க.
இதுல தயிராமா? அங்க பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்கம்மா. குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளவு நாளும் குடிச்சுக்கிடலாம்.
இல்லை, இந்த
சாப்பிட வேணுமா? அம்மா கையில உள்ளதெல்லாம் அங்க வைக்கணும்.
அதான்
கையில உள்ளதெல்லாம் அங்க வைங்க, கீழே வச்சுட்டே எடுங்க. அட்டை தட்டு சுடும்,
இருங்க, வாங்க வாங்க.
கீழே போட்டுறாங்க.
இங்க ஓரமா நின்னு அங்க போயிருங்க. உங்களுக்கு சாப்பிட வேணுமாம்மா?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வாங்கி தருவோம்.
இதுல வாங்க.
இரு இரு, ஒரு இடத்துல இரு.
இந்த அம்மாட்ட கூட
ஒரு பிளேட் எடுங்க. எடுங்கண்ணே. வருஷமா உள்ள போய் வரிசையா வாங்க.
ஆமா சாமி, நாலு ரூபா
இரு இரு, தட்டு தருவாங்க, வாங்கி தருவாங்க.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
அவங்க ஐநூறு தட்டு தட்டுல இது ஐநூறு போடுறாங்க. அது அதுவும் போக குப்பை எதுக்கு வைக்கிறது சரிப்பட மாட்டேங்குது.
இரு, இங்கே நின்று வாங்கி தரேன்.
அது வந்து பத்து தட்டு வச்சாலே நிறைஞ்சிருது.
மார்ச் இருபத்தி நாலு லாக்டவுன் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வந்து
அவங்களுக்கு பாட்டு
ஒரு தட்டில் கொடுங்க.
அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கல காலையில். தட்டுல எத்தனை சோறுமா? ரெண்டு சோறு வைக்கவா?
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
இல்ல ரெண்டு சோறு வச்சு தானே? ஆ போட்டோம்.
வா வா, சாப்பிட்டு
ஓம் அகத்தீசாய நம்ம ஆறு முகாரம்
சாம்பார் ஊத்தவா? அம்மா உருளைக்கிழங்கு பொரியல் ஊறுகாய் சாம்பார் இருக்கு, வாங்கிக்கோங்க.
அந்த கிண்டுல வச்சுட்டு தட்டுல வாங்கிக்கணும்.
அங்க மூலிகை கஞ்சி இருக்கு, அதுல பாத்திரம் தான் வாங்கிக்கோங்க.
அவங்க வாங்காம
சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்து கஞ்சி எடுத்து குடிங்க.
பரவாயில்ல.
வடிவேலு மாதிரி வேலை பார்க்க கூடாது. கையை மேலே தூக்கி போடுங்கம்மா.
அதை அந்த பக்கம் எடுத்து உங்க மேலே சாப்பிடுவோம்.
ஏமா ஏமா வழி விட்டுரு, பீரோல கையில எடு. எடு, வழி விட்டு அடுத்த ஆள் இடைஞ்சல் பண்ணாத, கை சுடுது.